Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா.
கரூர் சம்பவத்திற்கு பிறகு முதன்முறையாக திறந்த வெளியில் புதுச்சேரியில் இன்று தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜகுமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார், தவெக தலைவர் விஜய் கரூர் சம்பவத்திற்கு பிறகு புதுச்சேரியில் இன்று மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். தவெக தலைவர் விஜய் எப்போது புதுச்சேரிக்கு வருகை தர இருக்கிறார்? மேலும் என்னென்ன கட்டுப்பாடுகள் இந்த பிரச்சாரத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது? எவ்வளவு மக்கள் அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள்? விவரங்கள் என்ன சொல்லுங்க.
முது முதல் முறையாக ஒரு பொது இடத்தில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அதாவது புதுச்சேரி உப்பளம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய அந்த தவெக இந்த பொதுக்கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்க இருக்கிறார். சரியாக பத்து முப்பது மணிக்கு விஜய் வருவார் என்றும் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல் உரையாற்றுவார் என்றும் காவல்துறையினர்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது இந்த உப்பளம் பகுதியில் இருக்கக்கூடிய துறைமுக மைதான வாயிலில் ஆயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள் காலை முதலே அனுமதிக்கப்பட்டு காத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவராக உள்ளே அனுமதிக்கிறார். குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை என்ற ஒரு அறிவிப்பும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே முழுமையாக அனுமதி வழங்கப்படும் என்றும் இதன் காரணமாக ஐயாயிரம் நபர்களுக்கு கியூஆர் கோடு பொருத்தப்பட்ட அந்த பாஸ் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவராக அந்த துறைமுக மைதானத்தின் வாயிலிருந்து அந்த கியூஆர் பாஸ் வைத்துள்ளவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். மேலும் இந்த மைதானத்தை பொறுத்தவரை ஐயாயிரம் நபர்கள் இருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஐநூறு பேர் வீதம் என ஐயாயிரம் நபர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இன்னும் எந்த விதமான அசம்பாவிதம் நடைபெறாமல் இருப்பதற்காக கிட்டத்தட்ட ஆயிரம் போலீசார் மட்டும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து காலை முதலேயே பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள் தற்போது இந்த தவெக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களை ஒழுங்குபடுத்தி காவல்துறையினர் ஒவ்வொருவராக உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தவிர்த்து எந்தவித அசம்பாவிதம் நடைபெறாமல் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் நகரம் முழுவதும் ஆங்காங்கே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் மாநில எல்லைகளிலும் இதற்கான அந்த சோதனைகளும் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் இந்த தவெக கூட்டத்தில் பங்கேற்ற பிற மாநிலங்கள் மாவட்டங்களிலிருந்து வருவதற்கும் அனுமதி இல்லை. இதன் காரணமாக மாநில எல்லைகளிலும் இந்த சோதனை என்பது முடுக்கிவிடப்பட்டு தற்போது இந்த தவெக பொதுக்கூட்டம் என்பது இன்று புதுச்சேரியில் நடைபெற இருக்கிறது. மேலும் கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடைபெறும் முதல் கூட்டம் என்றால் பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தவெக தலைவர் விஜய் சென்னையிலிருந்து பனையூர் இல்லத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் கிளம்பி புதுச்சேரி வர இருக்கிறார். பத்து முப்பது மணி அளவில் இந்த மைதானத்தில் அவர் உரையாற்றிருக்கிறார். மேலும் ஆம்புலன்ஸ், குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் ஆயிரக்கணக்கான தவெக தொண்டரணியர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். உள்ளே செல்பவர்களுக்கு அனைவருக்கும் கடும் கட்டுப்பாடு என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாலை முதலேயே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இந்த மைதானம் வாயிலில் காத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜய் நேரடியாக பொதுமக்களை பொது இடத்தில் சந்திக்கவில்லை. இதனால் புதுச்சேரியில் இந்த பொதுக்கூட்டம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த கூட்டத்தில் விஜயை பொறுத்தவரை மேடை எதுவும் அமைக்கவில்லை. இந்த தவெகவினுடைய இந்த பிரச்சார வாகனத்திலேயே நின்றபடி பேச இருக்கிறார். இதன் காரணமாக இந்த பிரச்சார வாகனம் என்பது நேற்று இரவே புதுச்சேரிக்கு வந்தது. அந்த வாகனத்தில் நின்றபடி தான் தவெக தலைவர் விஜய் இந்த கூட்டத்தில் பேச இருக்கிறார். மேலும் கூட்டத்தில் பங்கேற்கும் தொண்டர்களுக்கு இருக்கை கிடையாது, தலைவருக்கு மேடை அதே போல் மேடை கிடையாது போன்ற விஷயங்களும் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பொதுக்கூட்ட மைதானம் என்பது இந்த சிக்கா புயல் காரணமாக மழை நீர் பெய்த நிலையில் அதனை சரி செய்யும் பணிகள் என்பது கடந்த ஐந்து நாட்கள் நடைபெற்ற நிலையில் முழுவதுமாக சரி செய்யப்பட்டு இந்த பொதுக்கூட்ட மேடை என்பது தற்போது தயார் நிலையில் இருக்கிறது. மேலும் நுழைவு வாயில்கள் இரண்டு நுழைவாயில் வைக்கப்பட்டன. பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் செல்வதற்காக ஒரு நுழைவாயிலும், அதே போல விஜய் வந்து செல்வதற்காக பிரத்யேகமாக ஒரு நுழைவாயிலும் வைக்கப்பட்டு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. கியூஆர் கோடு வைத்திருப்பவர்கள் மட்டுமே தற்போது உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என யாருக்கும் அனுமதி கிடையாது எனவும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு வந்தால் அவர்கள் உள்ளே அனுமதிக்கு மட்டுமல்ல காவல்துறை தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டு தற்போது இந்த தவெக பொதுக்கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. காலை ஐந்து மணி முதலே ஏராளமான தவெக தொண்டர்கள் இந்த உப்பளம் மைதானம் பகுதியில் தற்போது காத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவராக காவல்துறையினர் அந்த கியூஆர் கோடை சரிபார்த்த பின்பு உள்ளே அனுமதித்து வருகின்றார்கள்.
புதுச்சேரியில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் தவெக தலைவர் விஜய் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.